இன்னைக்கு தேமுதிகவையும் விஜயையும் எதிர்க்கிறது தான் அரசியல் கட்சிகள் மும்முரமாக செயல்படுது. மக்களுக்கு எந்த அடிப்படை தேவை, என்ன தேவை? இன்னைக்கு சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய பல்லாயிரம் வீடுகள் இடிக்கப்பட்டிருக்கு புறம்போக்கு இடம் என்று சொல்லி, அதையெல்லாம் பேசலை. துப்புரவு தொழிலாளிகளுக்கான உரிமையை பெற்றுத் தருவதில், அரசு பணியை பெற்றுத் தருவதில் திருமாவளவனோ சீமானோ எந்த முடிவும் எடுக்கலை. இன்னைக்கு பல்வேறு கட்ட பிரச்சனை தமிழ்நாட்டில் ஓடிக்கொண்டிருக்கு. அதில் மதுவிலக்கு பிரச்சனை, இன்னைக்கு கஞ்சா அப்படின்னு அதுன்னு ஓடுது, அதை பற்றி கவலை இல்லை. அதே போல் இன்னைக்கு காவல்துறையினருடைய அத்துமீறல், மருத்துவமனைகளில் போதிய வசதி இல்லாமல் திண்டாடுகின்ற நிலைமை, சாலை வசதி இல்லை, மின்சாரங்கள் இன்னைக்கு எல்லா இடங்களிலுமே மாலை நேரங்களில் நிறுத்தி வைக்கப்படுது, திருட்டுகளும் கொள்ளைகளும் அதிகமாகப்படுது. இதெல்லாம் பற்றி அரசியல்வாதிகளுக்கு பேச்சுக்கு இடம் இல்லை. ஆனால் விஜயை எப்படி எதிர்க்கிறது, தேமுதிகவை எப்படி விமர்சிக்கிறது, தேமுதிக தொண்டனை எப்படி உசுப்பேத்தி விடுறது, இதைத்தான் முழு நேர ஜாப்பா செஞ்சுக்கிட்டு இருக்கான் இந்த அரசியல்வாதிகள். இன்னைக்கு ஒரு நியூஸ் ஒன்று வந்திருக்கு. அதுல விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சிக்காரன் அங்கங்க போய் மாமூல் கேட்கறதும் இல்லாம கடையை அடிச்சு நொறுக்குவேன், கள்ள நோட்டு அடிப்பேன், என்ன வேணாலும் அத்துமீறல் பண்ணுவேன்ற அளவுக்கு இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. அதை பத்தி இவங்களுக்கு விமர்சனம் பண்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. ஆனா தேமுதிக உள்ளம் நாடி இல்லம் தேடி இன்னைக்கு பிரச்சார கூட்டத்துல பயங்கரமான கூட்டம். அதுல ஏவாவேலு சாஞ்சி கிடக்கிற மாதிரி அவர் கட்டின பாலமும் சாஞ்சி போச்சு. ஓசி ஓசின்னு பொன்முடி இன்னைக்கு ஓசியா தான் சும்மா தான் வீட்டுல இருக்கிறாரு. எதெல்லாம் பேசி மக்களிடத்துல ஒரு விழிப்புணர்வை காட்டி பிரச்சார மேடையில எடுத்துக்கொண்டிருக்கிறார் பிரேமலதா விஜயகாந்த். இன்னைக்கு ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமிக்கு கூட்டமும் சேரல, ஈயும் வரல. கூட்டத்துக்கு பல லட்சம் கோடிகளை கொடுத்து கூட்டத்தை அள்ளி கொண்டு வந்து கண் முன்னாடி காட்டி வீடியோ தான் காட்டுறான். அதுல என்ன பிரச்சாரத்துல நீ பேசிட்டு பெருசா எடப்பாடி பழனிசாமி? ஸ்டாலின் அதை சொன்னாரு, நீங்க திருமாவளவன் இப்படி பேசுனீங்க, இதுவா பேச்சு? மக்களுக்கு என்னென்ன அடிப்படை உரிமைகள் கிடைக்கல, இதெல்லாம் பின்தங்கி போயிருக்கு, இதெல்லாம் நான் செஞ்சிடறேன்னு சொல்லுவாரு. ஆனா ஆட்சிக்கு வந்த பிறகு ஸ்டாலினை போலதான் இவரும் பல்ல காட்டுவார் ஈன்னு. அதுதான் எடப்பாடி பழனிசாமி. இன்னைக்கு ஒரு மாற்று அரசியலை நோக்கி நாம் நகரும் போதுதான் இந்த இரண்டு திராவிட கட்சிகளை திமுக அண்ணா திமுகவை வீழ்த்தி இவர்களை ஆட்சி அரியணைகள் இல்லாமல் செய்வதுதான் விஜயகாந்தனுடைய பெரும் கனவாக இருந்தது. ஏன்னா இந்த 60-50 ஆண்டு காலுக்கு மேல இவங்க ஆட்சி செஞ்சு சர்வாதிகார ஆட்சியில முன்னாடி டெண்டர் விட்டு அதுல கமிஷன் வாங்கியிருந்தான். இன்னைக்கு டெண்டர் எடுத்துக்கிட்டு கமிஷன்ல தான் வேலையை செஞ்சு முடிக்கிறான். அந்த அளவுக்கு இருக்கு இவங்களோட லட்சணம். இன்னைக்கு எம்ஜிஆர் தொடங்கி இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி ஸ்டாலின் வரைக்கும் இன்னைக்கு 10 லட்சம் கோடி ரூபாய் கடன். வட்டிக்கு மட்டுமே முழு சதவீதத்தையும் கட்டினா கூட தீராது போல இருக்கு. மிச்சம் 20% சம்பளத்தை போட்டுட்டு இவங்களுடைய ஒரு ஆண்டினுடைய செலவு மட்டும் 1000 கோடி ரூபா. ஸ்டாலின் எங்க போறாரு, ஸ்டாலின் அங்க வர்றாரு, எல்லாத்துக்கும் ஏற்பாடு போறோம் அரசாங்க செலவுல பண்றது. இவர்களுக்கு ஒய் பிரிவுல இருந்து இஜெட் பிரிவு வரைக்கும் இவர்களுக்கு பாதுகாப்பு, என்னென்ன கூத்தெல்லாம் பண்றாங்க இவங்க. இவ்வளவு செலவுகளை ஏற்படுத்தி மக்களுடைய வறுமை கோட்டுக்கு கீழே இன்னைக்கு ஒரு புள்ளி விவர கணக்கு இந்தியா நாளிதழ் வெளியிட்டிருக்கு, 32% அதிகரிச்சிருக்கு வறுமை கோட்டுக்கு கீழே. ஒரு நேர உணவை தமிழகம் சாப்பிட்டு இருக்கான். திருப்பூர்ல வேலை வாய்ப்பு இல்ல, தமிழ்நாட்டுல எந்த இடத்துலயும் வேலை வாய்ப்பு இல்லாத ஒரு நிலை நடந்துகிட்டு இருக்கு. இதை பத்தி ஏதாவது ஒண்ணு இருக்கா? இன்னைக்கு பெரிய பெரிய தொழிற்சாலையில போய் பிஜேபி காரன், விசிகா கட்சிக்காரன், சீமான் கட்சிக்காரன் நோட்டை நீட்டி வன்முறையாக மாமூல் வேலையில ஈடுபடுறான். அப்பட்டமா சிசிடிவி காட்சியோட வெளியில வந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு ஆட்டுக்குட்டி அண்ணாமலையினுடைய சொத்து மதிப்பு என்ன, வானதி சீனிவாசனுடைய சொத்து மதிப்பு என்ன, இன்னைக்கு சீமானுடைய சொத்து மதிப்பு என்னெல்லாம் பாத்தீங்கன்னா 100 மடங்கு இல்ல 1000 மடங்கு உயர்ந்துருச்சு. இதை பத்தி பேசுறதுக்கு ஏதாவது ஒரு சின்ன இது இருக்கா? ஒண்ணும் கிடையாது. ஆனா தேமுதிக எதிர்க்கணும், விஜய் எதிர்க்கணும். விஜய் வந்துடக்கூடாது. ஏன்னா கூட ஒரு கூட்டத்தை காட்டிட்டாரு. ஐயா, நேத்து வலிமையாக இருந்தவன் இன்னைக்கு வயசாக ஆக ஆக அவனோட வலிமை கம்மியாகும். ஆனால் அவனுடைய அனுபவம் அதிகமாகி கொண்டே இருக்கும். அனுபவம் தான் ஒரு மனிதனை ஆக்கப்பூர்வமான செயலுக்கு மாற்றும். வீரம் அவனை கோழையா கூட மாத்திரலாம், தோல்வி அடைய வைக்கலாம். ஆனால் அனுபவம் ஒருவனை அதிகாரப்பூர்வமாக எந்த இடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போகும் இல்லையா? அந்த மாதிரி நேத்து தேமுதிக வலிமையாக இருந்தது, இன்னைக்கு அனுபவம் பெற்று விட்டது. அதே நேரத்துல விஜயை எதிர்ப்பவர்கள் முழுமையாக விஜயகாந்தையும் எதிர்க்கிறார்கள். உடனே சொல்லிடலாம், விஜயகாந்த் என்னாச்சு, விஜயகாந்த் என்னாச்சு, விஜயகாந்த் என்னாச்சு. இந்த விஜயகாந்துக்கு என்னாச்சுன்னு கேட்கிறவன் பூராமே பல கோடி ரூபாயை பெற்றுக்கொண்டு விஜயகாந்த் மீது வன்மத்தை கக்குனான். இன்னைக்கு திரைத்துறையில இருக்கிறவன் பூராமே நன்றி கெட்டவன். அவ்வளவு பேத்துக்கும் பண்ணாரு, ஒருத்தன் கூட வந்து ஒரு நேரம் உட்காரல. சிவாஜி கணேசன்லாம் விஜயகாந்த் இல்லைன்னா அனாதை பணமா தான் போயிருக்கணும். ஒரு 100 பேர்த்தோட 3 நாளாக உட்கார்ந்து சினிமா துறையில் அனைவரும் வர வைத்து மிக பிரம்மாண்டமாக அவருடைய இறுதிச் சடங்கை பண்ணி காட்டினார். ஆனா அந்த பிரபுக்கு நன்றி கெட்ட இல்ல, ஒரு நிமிஷம் வந்துட்டு ஓடினான். ஏன்னா அந்த அளவுக்கு தான் சினிமா துறை இருக்கு. நன்றி கெட்ட உலகம் ஐயா. வஉசி சொல்லுவாரு, வெளியில வந்த உடனே ஒருத்தன் கேட்கறான், கணக்கு பிள்ளை ஐயா நன்றி கெட்ட உலகம் ஐயா அப்படின்னு. ஐயோ, இதெல்லாம் எதிர்பார்த்தா நான் செஞ்சேன், இதெல்லாம் எதிர்பார்த்து செஞ்சிருந்தால் இன்னைக்கு நான் சிம்மாசனத்துல தான் உட்கார்ந்துருக்கணும், நான் எதையும் எதிர்பார்த்து செய்யவில்லை என்ற வஉசியை போல விஜயகாந்த் எதையும் எதிர்பார்த்து என்னைக்கு யாருக்கு எதுவும் செஞ்சதில்லை. இன்னைக்கு எல்லா பேருக்கும் செஞ்சாரு, எல்லா பேரும் முதுகுல குத்துறான், குத்துட்டு அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நல்ல கருத்துக்களையும் நல்ல எண்ணங்களையும் விதைப்பதில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்னைக்கும் முதன்மையாக இருந்திருக்கிறது. அதனுடைய வரலாற்று, அதனுடைய கொண்டு வந்த பாதைகள் என்பது சிறப்பான தனித்துவமான பாதை. இன்னைக்கு சீமானையெல்லாம் 10% வாங்கிடுவார், 20% வாங்கிடுவார்னு விமர்சிச்சுக்கிட்டு இருக்கான். ஏன் பணம் கொடுக்குறான்? 2021 தேர்தலுக்காக 6 லட்சம் ரூபாய் மாதேசு கொடுக்கப்பட்டு என்று வெளிப்படையாக தெரிஞ்சதுக்கு அப்புறம் கண்ணீர் மல்க மன்னிப்பு கேட்டான். இன்னைக்கு அதே போல ரங்கராஜ் பாண்டியில இருந்து தமிழா தமிழா பாண்டியன்ல இருந்து எல்லா பேருக்கும் பணம் கொடுக்குறான். இன்னைக்கு அரசியல் விமர்சகர்கள் தான் ஒருத்தனுடைய ஓட்டையே கணிக்க முடியுன்ற அளவுக்கு மாறிடுச்சு. இணையதளம் மூலமாக மக்கள் எதிரெல்லாம் இருப்பானோ அதுல போய் இவன் கெட்டவன், அவன் கெட்டவன், இவன் தான் உயர்ந்தவன் அப்படின்ற மனசுல ஒரு நிலையை உருவாக்குறான். நீ ஓட்டை அவருக்கு போட்டுறாது இவருக்கு போடு அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு லட்சங்களில் கோடிகளில் இந்த ஓட்டை வாங்குவதற்கு ஒரு பேரமே நடந்துகிட்டு இருக்கு. மக்களுக்கு 2 கோடி ரூபாய் செலவு பண்ணி கூட ஒரு எம்எல்ஏ மாறிடு, அடுத்து ஒரு திட்டத்தை போட்டு 10 கோடி ரூபாய் எடுத்துடலாம். ஆளுங்கட்சியா இருந்தா, எதிர்கட்சியா இருந்தா ஒரு 5 கோடியை போட்டு 2 வருஷத்துல சம்பாரிச்சுக்கலாம். இவ்வளவுதான் அவனோட முடிவே. டெண்டர் முறையில தான் தமிழ்நாடு ஏலத்துக்கு தான் எடுக்கப்படுகிறது ஒழிய உண்மையான வாக்கு சதவீதத்தில் என்றைக்கும் தேமுதிகவை வீழ்த்த முடியாது. இன்னைக்கும் தேமுதிக விஜயகாந்த் அவர்களுக்கு நன்றி செலுத்துவன் பல லட்சக்கணக்கான பேர் வருவான். ஆனா இதெல்லாம் ஓட்டு போடுவானா கேட்டா ஓட்டு போட மாட்டான். ஏன்னா இந்த 1000க்கும் 2000க்கும் மடிஞ்சு போய் கிடக்குறான். ஆனா வறுமை கோட்டுக்கு கீழே யாரும் இருக்கக்கூடாது, உயர்ந்த எண்ணத்தோடு இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. இன்னைக்கு வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவனே அந்த 1000 ரூபாய்க்காண்டி மாத்தி போடுறான் ஓட்டை. இதுதான் வெக்கக்கேடான விஷயம். நீ எவ்வளவு நாள் கிடப்ப? இந்த 1000 ரூபாய் வாங்கி எவ்வளவு நாள் சாப்பிட்டுருவ?
உன்னால இன்னைக்கு பல லட்சம் கோடிகளை கொள்ளையடிச்சு கொண்டு போய் இலங்கையில 26,000 கோடி ரூபாய்க்கு அந்நிய முதலீடு பண்ணியிருக்கிறான். உனக்கு தெரியுதா ஏதாவது? கிடையாது. உனக்கு எவன் எத்தனாயிரம் கோடி எடுத்துட்டு போனாலும் பிரச்சனை கிடையாது. ஆனா ஓட்டுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா நான் போட்டுருவேன். ஒன்னா உன் வளம் எல்லாமே திருட்டு போகுதுன்றான். ஆனா உனக்கு சேர வேண்டிய வரி பணத்தை எல்லாம் திருட்டு போயிருக்கு உன் கண்ணுக்கு எதிராகவே. சீமான் தின்றான், ஆட்டுக்குட்டி அண்ணாமலை தின்றான், வானதி சீனிவாசன் தின்றான், ஸ்டாலின் தின்றான், உதயநிதி தின்றான், எடப்பாடி பழனிசாமி, நீ எல்லாரும் தின்றான். மணலை வெட்டி மணலை கொட்டி கள்ளச்சாராயம், கஞ்சா, அது இதுன்னு எல்லாத்துலயும் போடுறான். ஒரு பக்கம் இந்த மாதிரி மக்களை நாசக்கேடு பண்றான், ஒரு பக்கம் அந்த மணிக்கு கொள்ளையடிக்கிறான். எதுக்கும் உனக்கு கவலை இல்லை. ஆனா இதையெல்லாம் சொல்ற தேமுதிக பாவப்பட்ட கட்சி, இது வாழ தெரியாத கட்சி, இதுக்கு வெகுளியான கட்சி. அந்த அளவுக்கு தான் நீங்க இருக்கிறீங்க. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் இந்த மங்களா ஒரு மூஞ்சி தெரியும், காப்பாத்த யாருமே இல்லைன்னு. அன்னைக்கு இந்த தேமுதிகவின் முகம் எல்லாருக்கும் வரும். அதுல புரட்சி கலைஞரும் புரட்சி தலைவி பிரேமலதா விஜயகாந்தின் முகமும் தெரியும். சுதாரிச்சவன் இன்னைக்கே முரசு சின்னத்துக்கு வாக்களி. இல்லையா நீ எவனுக்கு வேணா வாக்களி, ஆனா நாளைக்கு நாடு நாசமா போறதுக்கு நீ தான் காரணமாவ.